Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். ஒரு அம்மா இரண்டு சிறுநீரகங்களும் இழந்த அம்மாண்ட அம்மாவுக்கு உதவி செய்ய சொல்லி கேட்டு போட்டான். அதில் அந்த அம்மாண்ட பேர் விவரம், பேங்க் டீட்டெயில், ஃபோன் நம்பரை போட்டால யாரோ ஒரு புண்ணியவான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறான், ஹரஸ்மெண்ட் சொல்லி. என்ன ஹரஸ்மெண்ட் தெரியல. நல்லது செய்தாலும் போலதான், கெட்டது செய்தாலும் போலதான் யூடியூப்பில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறான். என்ன அப்படிதான் ஹரஸ்மெண்ட் தானே, ஏதோ ஹரஸ்மெண்ட் பண்ணதாக கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த வீடியோவை ரிமூவ் பண்ண சொல்லி ரிமூவ் பண்ணியாச்சு. அந்த அவன் பேங்க் டீட்டெயில், அந்த அம்மாண்ட பேங்க் டீட்டெயில் கீழுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். அதாவது வீடியோவில் இருக்காது, கீழுக்கு போய் டிஸ்கிரிப் அந்த வீடியோன்ற கீழுக்கு பாருங்கள் டிஸ்கிரிப்ஷன்ட்டு, அதில் வந்து இருக்கும் அந்த அம்மாண்ட பேங்க் டீட்டெயில், ஃபோன் நம்பர்ஸ். அதால் நீங்கள் அதில் போய் தொடர்பு கொண்டு அதில் போய் அவைய டீட்டெயில் எடுத்து நீங்கள் அவைக்கு அனுப்புங்க. இதுவரைக்கும் இதுவரைக்கும் கனடாவிலிருந்து ஒரு முகுந்தன் அண்ணான்னு சொல்லி ஒரு அம்மா அண்ணா ஐம்பதாயிரம் ரூபா அந்த அம்மாவுக்கு அனுப்பியிருக்கிறார். இன்னும் ஒரு அண்ணா அந்த எனக்கு கொண்டு வந்து என் வீடியோக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி கிஃப்ட் அனுப்பினவர் ஒரு அண்ணா, அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனவர் அந்த அண்ணா. அந்த அண்ணா ரெண்டு லட்சம் ரூபா அனுப்பியிருக்கிறார். அதை விட என்னுடைய கடையில் ரெண்டு அண்ணாக்கள், ஒரு அண்ணா ஒரு யூகே காசு ஐம்பது பவுன்ஸும் இன்னும் ஒரு அண்ணா நூறு பவுன்ஸும் கொண்டு வந்து தந்துக்கிறார். அதோடு சேர்த்து நான் எந்த காசு எல்லாம் சேர்த்து நான் அனுப்புவேன். ஆறா ஆராய்ச்சி நீங்கள் இந்த காசை அனுப்பியிருந்தீங்கன்னா தயவு செய்து எனக்கு அந்த பேசிலிப்பை அனுப்பினீங்கன்னா நான் அந்த அடுத்த வீடியோ செய்யக்க ஆர் ஆர் இவ்வளவு காசு இவ்வளவு இவ்வளவு காசு இந்த அம்மாவுக்கு அனுப்பினன்றதை வெளிப்படையாக இந்த சமூகத்துக்கு சொல்லுவேன். அது சொல்கிறதால இன்னும் ஒரு நான் இன்னும் ரெண்டு பேர் மூன்று பேர் அதை இன்னும் உதவி செய்யவோ அல்லது வேறு ஒரு உதவி செய்கிற மனப்பான்மையை தூண்டுறதுக்குரிய ஒரு வீடியோவாக அமையுமென்னு நினைக்கிறேன். மற்றும்படி எந்த விதமான நோக்கமும் இல்லை. அட இப்படி நல்ல ஏதாவது வீடியோக்கள் கொம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கன்னா ஏதாவது திட்டி கிட்டி போடுற வீடியோக்களை கம்ப்ளைண்ட் பண்ணுங்களா, இதெல்லாம் பாவங்கள்டாவா. ஒரு ஒரு அம்மாண்ட உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு பிள்ளை, என்ன சொல்கிறது, ஒரு மூன்று பிள்ளைகளுக்கு ஒரு தாயை மீட்டு கொடுக்கறதுக்காண்டி தான் இந்த வீடியோ செய்தது. இதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஏதாவது இல்லை கோபதாபம் இருந்தால் வாங்க உடம்படியை திரிவன் வந்து நாலு அடி அடித்து போட்டு போங்க. சும்மா வீடியோக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இதண்டாதீங்க. அந்த காசு சேர வேண்டிய அந்த அந்த பணம் கிடைக்க வேண்டிய அந்த அம்மாவுக்கு கிடைக்கிறத தடை செய்யாதீங்க. என்ன சரி கோபதாபம் இருந்தால் என்னோட வந்து முட்டி மோதி தட்டி போட்டு போங்க. வேறு என்ன மிச்சத்தில் அந்த அம்மா டீட்டெயில் எல்லாம் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அவன் டீட்டெயில், அதில் போய் கலெக்ட் பண்ணி ஃபோன் நம்பர் இருக்குது, அவன் ஃபோன் நம்பர் இருக்குது, அடித்து காய்ச்சி கொள்ளுங்க. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு இந்த வீடியோவை தட்டி விட்டு போகாதீங்கோ.
தட்டி விட்டு போகிறதுக்கு முதல் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச உதவி செய்கிற மனப்பான்மையில் உள்ள எல்லாருக்குமே இந்த வீடியோவை அனுப்புங்க. தயவு செய்து உங்களோட ஒவ்வொரு தட்ட காலையும் பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் உங்களோட அண்ணன் தம்பி சொந்தக்காரர் தெரிஞ்சவை அனுப்புங்க. யாரோ ஒரு ஆள் ஒரு சிறிய உதவியாவது இந்த அம்மாவுக்கு செய்யட்டும். எனக்கு என்னுடைய நண்பர்களால் மூலமாக ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து, ஒரு இளம் தாய் ஒரு ஆள் வந்து எனக்கு ஒரு வீடியோவை அனுப்பியிருக்கிறா. தன்னுடைய தன்னுடைய நிலைமை சம்பந்தமாக நான் இந்த வீடியோவை இந்த வீடியோவை நான் உங்களுக்கு இந்த வீடியோ எந்த எந்த வீடியோவுக்கு பின்னால் அட் பண்ணி விடுறேன். இவ என்ன நிலைமையில் இருக்கிறா, என்ன தேவைக்காண்டி உதவி கேட்குறாண்டு. உலகத்தில் இருக்கிற நீங்கள் ஒவ்வொரு தரம் யூரோ ஒரு யூரோவாக இருந்தாலும் சரி, அல்ல டாலர் ஒரு டாலராக இருந்தாலும் சரி, பவுன்ஸ் ஒரு பவுன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அனுப்புங்க இந்த அம்மாவுக்கு. என்ன காரணம்னு சொன்னால், இந்த அம்மாவுக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கணும், மூன்று பிள்ளைகள். அதை விட இந்த தாய் வந்து ஒரு இளந்தாய், மூன்று பிள்ளைகளுக்கு அம்மாவா இளந்தாயாக இருக்கிறா. இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில் அந்த அம்மா இருக்கிறா. எனி டைம் அவன் நிலைமை மோசமாகலாம். ஒவ்வொரு மூன்று நாளைக்கு ஒருக்கா அவன் பிளட்டை வெளியே எடுத்து அந்த சிறுநீரகம் செய்ய வேண்டிய வேலையை வெளியே வச்சு செய்து திருப்பி ஆளுக்கு உள்ளுக்கு அனுப்பி செய்து கொண்டு இருக்கணும். ஒவ்வொரு மூணு நாளைக்கு ஒருக்கா ஆளுடைய நிலைமை மோசமான நிலைமையில் இருக்கிறதால அந்த மூன்று பிள்ளைகளுக்கும் அம்மா தேவை. அதுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு இலங்கை காசுக்கு நாற்பத்தி அஞ்சு லட்சம் இப்போ தேவைன்னு சொல்லியிருக்கிறான். அம்மா தனக்கு தெரிஞ்ச தன் ஃபேஸ்புக்குள்ளாலேயோ அல்லது இதுக்காலேயோ தெரிஞ்ச இதுக்கால போய் ஒரு பதினா பதினோரு லட்சத்தி சம்திங் ஏதோ அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் என்னோ பதினோரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய் ஏதோ இது வரைக்கும் சேர்த்துருக்கிறார். மிகுதி காசு காணாமல் இருக்கிறதால யாரோ என்னுடைய நம்பரை கொடுத்து அல்லது எனக்கு ஒரு சொல்லி எனக்கு ஒரு வீடியோவை பர்சனலாக அந்த வீடியோவை அனுப்பியிருக்கிறான். அந்த அம்மாண்ட அனுமதியோட இந்த வீடியோவை நான் சமூக வலைதளத்தில் வெளியிடுறேன். ஏனெண்டா இந்த மிகுதியாக உள்ள அத்தனை லட்சமும் என்னால் கொடுக்க இயலாது. என்னால் கொடுக்க ஒரு சிறிய அளவு என்னால் கொடுக்க இயலும். அப்போ அதை நான் கொடுப்பேன். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச ஒவ்வொரு தரம் எத்தனை டாலர்ண்டான்னு ஐம்பது இல்லை நூறு இல்லை எத்தனை டாலரோ அல்லது யூரோவோ அல்லது பவுன்ஸோ உங்களால் கொடுக்க முடிஞ்சால் தயவு செய்து இந்த அம்மாண்ட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க. இந்த அம்மாண்ட ஃபோன் நம்பரையும் போட்டு விட்றேன், இந்த அம்மாண்ட அக்கௌண்ட் நம்பரையும் போட்டு விட்றேன். அந்த உயிர் சிறுநீரகம் மாற்று அறுவை சிகிச்சை செய்து ஒரு பத்து வருஷமோ அல்லது பதினஞ்சு வருஷமோ அந்த அம்மா லைஃபாக இருந்துட்டாண்டா அந்த சின்ன பிள்ளைகள் வளர்ந்துடும். ஏன்னா அந்த பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன பிள்ளைகள். அதால் உங்கள்கிட்ட தயவு கூர்ந்து உங்கள்கிட்ட ஒரு உங்களோட ஒரு அண்ணனா அல்லது உங்களோட ஒரு தம்பியா அல்லது உங்களோட ஒரு மகனா அல்லது உங்களோட ஒரு நண்பனா உங்கள்கிட்ட தயவு கூர்ந்து கேட்குறேன். உங்களால் முடிஞ்சது உங்களால் உதவி தான் செய்யலாண்டியும் இந்த வீடியோவை உதவி செய்யக்கூடிய மனநிலையில் உள்ள ஆட்கள் அல்லது வசதி வாய்ப்பு படைத்த ஆட்கள்ன்ற ஆட்களுக்கு போய் சேர்றதுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. இது எந்த விதமான லாப நோக்கமும் இல்லை. இது ஒரு அந்த அம்மாண்ட உயிரை காக்கிற நோக்கமாகவும் அந்த மூன்று பிள்ளைகளுக்கும் அந்த தாயை சேவ் பண்ணி கொடுக்குற, அதாவது லைஃப்பை காப்பாற்றி கொடுக்குற நோக்கத்திலையும் இந்த வீடியோவை செய்கிறேன். எந்த விதமான லாப நோக்கமோ இல்லை எந்த விதமான சுய சுய எண்ணமும் இல்லாமல் தான் இந்த வீடியோவை தயவு வந்து இந்த வீடியோவை செய்கிறேன். இந்த வீடியோவோட நான் அட் பண்ணி விடுறேன். இந்த அம்மா போட்டிருக்க வீடியோவையும் அவாண்ட டாக்குமெண்ட்ஸ்களையும் அட் பண்ணி விடுறேன்.
வணக்கம். உயர்ச்சி நு நிறுவனர் அவைகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தும்பளை, பருத்தித்துறை தும்பளையில் வசித்து வருகிறேன். எனக்கு மூன்று பிள்ளைகள். மூத்த பிள்ளை அவர் கொஞ்சம் சுகவீனமற்றவர். ரெண்டு பிள்ளைகள் படிக்கணும். எனக்கு இப்போ ரெண்டு சிறுநீரகம் செயல்நிலை இழந்த செயல்நிலைமையில் இருக்கிறது. நான் இப்போது டயாலிசிஸ் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். மூ மூன்று நாளைக்கு ஒருக்கா டயாலிசிஸ் செய்கிறது.
எத்தனை தடவை எத்தனை தடவை செஞ்சிட்டீங்க?
இப்போ நாங்கள் ஒன்றரை மாதம் செய்துட்டேன். இதுதான் அவை செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். என் பிள்ளைகள் அவைக்கு ஒரு அம்மா வேணும் தானே, அதுக்காக சிறுநீரகம் மாற்ற வேண்டும். முதல் ஒரு காணொலியை நான் ஃபேஸ்புக்கில் போட்டு இருந்தேன். அந்த காணொலியை பார்த்து எனக்கு கொஞ்சம் பேர் உதவி செய்திருக்கிறோம். அந்த உதவியில் தான் எனக்கு இப்போது பதினோரு லட்சத்தி அறுபத்தொம்பதினாயிரம் ரூபாய் சேர்ந்திருக்குது. இது தற்போதைய காணாமல் போதாமையே இருக்கின்றது. நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கும் கொஞ்சம் உதவி செய்வீங்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
நம்புறேன்.
உங்களுக்கு எதுவும் கிளினிக் கோப்பிகள் எதுவும் காட்டணுமெண்டா நான் காட்டுறேன்.
ஓகே அக்கா, இது வந்து
இது வந்து அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டு. இது த இந்த உடம்பு இந்த தன்மை.
ம்
இது கிளினிக் கோப்பி, இந்த சிறுநீரக கிளினிக் கோப்பிகள்.
ம் ம் உங்களோட மற்ற மகள் நிற்கிறாகோ?
ம கடைசி மகளோ அவை ஒரு ஆள் அவர் அங்கே அம்மா விட்ட போயிட்டார்.
ஓ, மற்ற எங்கே மற்ற ரெண்டு பேரும்? ஆ
மற்றவரும் அம்மாவிட்ட மகள்லாம் நிற்கிறான்.
சொல்லி
முயற்சி நிறுவ நிறுவர் அவர்களுக்கு நான் இந்த காணொலியை உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் செய்வி உதவி செய்வீங்க என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
ம்.
நன்றி.
நீங்களே அவாவோட ஃபோன் அடித்து கதைச்சி என்ன ஏதுன்னு விசாரித்து நீங்கள் உதவி செய்தீங்கள் என்றால் ஒரு உயிரை எங்களால் காப்பாற்றலாம், அல்லது அந்த அம்மா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு தாயை மீட்டு கொடுக்கலாம். வேறு என்ன கதைச்சி வீடியோ இல்லை. இந்த வீடியோவை ஆட் பண்ணி விட்றேன். கீழுக்கு அம்மாண்ட டீட்டெயிலாக போட்டு விட்றேன். ஃபோன் நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் போட்டு விட்றேன்.
கிடைச்ச உடனே இந்த உதவியை செய்யுங்க. தயவு செய்து உதவி செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட நிலம் உதவி செய்யலாமல் இருந்தால் கூட யாராவது உதவி செய்யக்கூடிய மனையில் உள்ளாங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி ஒரு அஞ்சு பவுன்ஸ் ஆவது அல்லது அஞ்சு யூரோவாவது அல்லது ஒரு அஞ்சு டாலராவது வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் அனுப்பி அந்த அம்மாவை காப்பாற்றி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அம்மாவை மீட்டு கொடுப்போம். நான் உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து நானும் ஒருவனாக கேட்டு நானும் உதவி செய்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.